நான் ஜோதிடம் படிச்சு பரிகாரம் சொல்றது சார், கோவில் பரிகாரம் மட்டும்தான் சார் நான் சொல்லுவேன். 42 வயசுல ஒரு பொண்ணு கல்யாணம் ஆகலைன்னு என்கிட்ட ஜாதகம் பார்க்க வந்தாங்க. அவங்க சொன்னது பல லட்சம் நாங்க பரிகாரம் பண்ணிட்டோம், எவ்வளவோ ஜோதிடர்களை பார்த்துட்டோம், கல்யாணம் ஆகவே இல்லை. நான் சொன்ன கோவிலுக்கு போய் நான் சொன்ன வேண்டுதலை செஞ்சு அவங்களுக்கு திருமணமாகி அழைப்புதலோட எனக்கு பட்டுப்புடவையும் அனுப்பியிருந்தாங்க சார். இது வந்து நான் சொன்னதுனால நடந்துச்சு நான் சொல்ல மாட்டேன், நான் வழிகாட்டினேன், அவங்க பிரார்த்தனையினுடைய பலன். நான் என்ன சொன்னேன்னா, சேலத்துல கரபுரநாதர் கோவில்னு இருக்கு சார். அங்கவை சங்கவை பாரி மகளிர், அப்பா இறந்து போயிட்டார், பாரி இறந்து போயிட்டான். அச்சை திங்கள் அவ்வெண்ணிலவில் யாம் எந்தையும் உடையோம் எம் குன்றும் பிறர்கொளார், இச்சை திங்கள் இவ்வெண்ணிலவில் வென்றறி முரசர் எம் குன்றும் கொண்டார் யாம் எந்தையும் இளமேன் பாடினவங்க அங்கவை சங்கவை. அவங்களை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு யாரும் வரல, மூவேந்தர்களுக்கு பயந்துட்டு. அப்ப அவ்வை என்ன பண்றா, கரபுரநாதர் கோயில்ல இருக்கக்கூடிய விநாயகர்கிட்ட போய் இப்ப இந்த பிள்ளைங்களுக்கு நீ கல்யாண ஓலை எழுதுற, அந்த தேதியில கல்யாணம் நடக்கணும், இல்லைன்னா நான் உன்னை சபிப்பேன்னு பாடுறா சார். ஒரு செவி இரு கொம்பு மும்மதத்து நாள்வாய் கரி உரிவை கங்காலை காலாய் பரிவுடனே கண்ணால ஓலை கடிதெழுத வாராயில் தன்னாண்மை தீர்ப்பன் சபித்து. இப்ப சீக்கிரமா வந்து கல்யாண ஓலை எழுதுற, இல்ல நான் உன்னை சபிப்பேன் அப்படின்னு அவ்வை சொன்ன உடனே விநாயகர் கல்யாண ஓலை எழுத அந்த தேதியில் அவர்களுக்கு திருமணம் நடந்ததாக நம்முடைய பக்தி இலக்கியம் சொல்கிறது.
நடக்குது திருமணம்.
அவங்கள நான் கரபுரநாதர் கோவிலுக்கு போக சொன்னேன். 2000 பேருக்கு பத்திரிக்கை வச்சாங்களா சார்? 2000 பேர்கிட்ட என் பேரை சொல்லி தான் வச்சிருக்கிறாங்க. கேட்பாங்களா 42 வயசு வரைக்கும் ஏன் திருமணம் ஆகாம இருக்குன்னு கேட்பாங்கல்ல சார். அப்போ திருமணத்துக்கு பத்திரிக்கை வைக்கும்போது சுமதி ஸ்ரீ அம்மா சொன்ன கோவிலுக்கு போனோம் அப்படின்னு. இந்த மாதிரி நான் பரிகாரங்கள் சொல்லி அவங்களுக்கு அது நல்லது நடக்கும்போது என்னை பத்தி மத்தவங்க கிட்ட சொல்லுவாங்க இல்லையா சார். அப்படி ஜோதிடத்திலையும் எனக்கு கொஞ்சம் இந்த 2 வருட காலமா கொஞ்சம் புகழ் கிடைச்சது சார். ஆனா ஜோதிடம்ன்றது நம்பிக்கை இல்லாதவங்களை பத்தி நம்ம எதுவும் சொல்ல முடியாது. ஆனா நான் அந்த துறையில இருக்கும்போது நான் ஜோதிடம் படிச்ச பிறகு இன்னைக்கு ஒரு 2000 ஜாதகம் வரைக்கும் நான் பார்த்திருப்பேன் சார். ஒரு கிரகம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில தாக்கத்தை ஏற்படுத்துதுன்றது அது உண்மைதாங்க சார்.
இல்லையா?
நிச்சயமா ஜோதிடம்ன்றது அது உண்மைதான். எனக்கு சொன்னாங்க ராகுதசையில தான் உங்களுக்கான அங்கீகாரம். நாங்க ராகுதசை தொடங்கின உடனேயே நான் ஜோதிடம் பேச ஆரம்பிச்சு பரிகாரங்கள்ல கோவிலை மட்டும்தான் நான் சொல்லுவேன். நிறைய பதிகங்கள், பாசுரங்கள், இதையே நான் பரிகாரமா சொன்னேன் சார். இப்ப காரிய தடை இருக்கு, ஒரு காரியம் ஆரம்பிக்கிறோம், அதுல தடை வந்துட்டே இருக்குன்னா ஞானசம்பந்த பெருமான் அதுக்கு பதிகம் பாடி கொடுத்திருக்கிறார். மறைவுடையாய் தோல் உடையாய் வார்சடை மேல்வளரும் பிறையுடையாய் பிஞ்ஞகனே என்றுனை பேசினல்லால் குறைவுடையார் குற்றம் ஓராய் கொள்கையினால் உயர்ந்த நிறைவுடையார் இடர்கலையாய் நெடுங்களம் மேயவனை. இதை சொன்னீன்னா காரிய தடை நீங்கும் அப்படின்ற இந்த மாதிரி பதிகங்களே நான் வந்து பரிகாரமா சொல்லி சொல்லி பல பேருக்கு வந்து அது நல்லது நடந்தது சார். அப்ப அந்த ராகு தசையில எனக்கு கொஞ்சம் புகழ் கிடைக்க ஆரம்பிக்குது. பொருளாதார ரீதியாகவும் நான் கொஞ்சம் நல்லா வரேன். ஜனவரி 26ஆம் தேதி இந்த வருஷம் ராகு தசையில எனக்கு குரு புத்தி தொடங்குச்சு சார்.
ம்.
எல்லா ஜோதிடர்களும் சொன்னது, நான் பார்த்த எல்லா ஜோதிடர்களும் ராகு தசையில சுய புத்தி முடிஞ்சோன்னா உங்க வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய முன்னேற்றம் வரும் அப்படின்னு, ஆடி போய் ஆவணி வந்தா டாப்பா வருவீங்கன்ற மாதிரி சொன்னாங்களா. கரெக்டா ஜனவரி 26 குரு தசை தொடங்குச்சு சார்.
ஆ.
10 நாள்ல எனக்கு விஜய் டிவில இருந்து முருகன் பாடல்கள் சுற்றுக்கு அழைப்பு வந்து என்னோட வீடியோஸ் எல்லாமே ட்ரெண்டிங்ல இருந்தது.
ஆ. ஆ. ஆமாம்.
அப்போ இது திடீர்னு கிடைச்ச வெற்றியெல்லாம் கிடையாது சார். நான் பல வருடங்களா இந்த வெற்றிக்காக காத்திருந்தேன்.
ம். ம்.
எனக்குன்னு ஒரு நேரம் வரும் அப்படின்னு காத்திருந்து கிடைச்ச வெற்றி தான் சார் இது. இன்னொன்னு, நல்ல நேரம் வந்துரும், நான் நல்லா வந்துருவேன்னு நான் சும்மா இல்லை, அதுக்கு நான் தயார்படுத்திக்கிட்டு இருந்தேன் என்ன.
ம்.
ஏன்னா நான் தகுதியோட வச்சிருந்ததுனால ஒரு நல்ல நேரம் வரும்போது புகழ் கிடைச்சது. ஜோதிடம் வந்து நிறைய பேருக்கு நான் பார்த்து பலன்கள் பரிகாரங்கள்லாம் சொல்லிட்டு இருக்கிறேங்க சார்.
அந்த நிகழ்ச்சிக்கு உங்களை ஏன் அழைச்சேன் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்களா உங்கள்கிட்ட?
2011 சார் விஜய் டிவியில பக்தி திருவிழான்னு ஒரு நிகழ்ச்சி வந்தது. அப்பெல்லாம் வந்து வாட்ஸ்அப் யூடியூப்லாம் ரொம்ப கிடையாது. நான் அந்த நிகழ்ச்சியினுடைய இயக்குனருக்கு ஒரு கடிதம் எழுதுனேன். அவர் பேர் கூட எனக்கு தெரியாது. நிகழ்ச்சி இயக்குனர் பக்தி திருவிழா விஜய் டிவின்னு போட்டு நான் ஆன்மீகம்லாம் பேசுவேன், எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு ஒரு கடிதம் எழுதுறேன் சார். அந்த நிகழ்ச்சியினுடைய இயக்குனர் எனக்கு ஃபோன் பண்றார். ஃபோன் பண்ணி உங்க கடிதம் கிடைச்சது, இப்போ வந்து யூடியூப் லிங்க் அனுப்பிடலாம் சார், பாத்துக்கோங்க.
ஆமாம்.
அப்போ யூடியூப்லாம் கிடையாதுல்ல, ஒரு சிடியில எனக்கு திருமந்திரம் பேசி அனுப்புங்கன்றார்.
பதிவு.
சரி, நான் திருமந்திரம் பேசி அனுப்பிட்டேன் சார். சரி, இத்தனாம் தேதி ஷூட்டிங், நீங்க வந்துருங்க அப்படிங்கிறாரு. சென்னை எக்மோர் ரயில்வே ஸ்டேஷன்ல வந்து நான் இறங்குறேன். திருச்சியில இருந்து வந்து இறங்குறேன். இப்படி போனை எடுத்து பார்த்தா ஒரு SMS வந்திருந்தது, உங்கள் நிகழ்ச்சி ரத்து, நீங்கள் வர வேண்டாம். ஃபோன் பண்றேன், எடுக்கவே இல்லை சார். நம்ம வந்து ஒரு வாய்ப்புக்காக எவ்வளோ சந்தோஷமா கிளம்பி போயிருப்போம். புதுசா ஒரு புடவை எடுத்துட்டு நான் விஜய் டிவில பேச போறேன்னு எவ்வளவு சந்தோஷமா போயிருப்போம். எக்மோர் ரயில்வே ஸ்டேஷன்லேயே உட்காந்து ரொம்ப நேரம் அழுதுட்டு இருந்தேன் சார். என்னுடைய கணவர் சரி அடுத்த ட்ரெயினை பிடிச்சி வா பாத்துக்கலன்னா அவர் போனை எடுக்கல, என்ன காரணம் எதுவுமே சொல்லலை சார்.